முதல் வாசகம் அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள் ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை திருவசனங்கள் பனிரெண்டு முதல் இருபத்தி இரண்டு மோசே மக்களை நோக்கி கூறியது இஸ்ரேலரே உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அவர் தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் உங்கள் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர் தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டுமென்பதன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கின்றார் விண்ணும் விண்ணின் வானங்களும் மண்ணும் அதில் உள்ள அனைத்தும் உங்கள் கடவுடாகி ஆண்டவருக்கு உரியன இருப்பினும் உங்கள் மூதாதையர் மீது பற்று வைத்து அன்பு கூர்ந்தார் அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரவினராகிய உங்களை எல்லா மக்கள் இனங்களினின்றும் இந்நாளில் இருப்பது போல தெரிந்து கொண்டார் ஆகவே உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள் வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள் ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள் இறைவர்க்கெல்லாம் இறைவன் மாட்சியும் ஆற்றலும் உள்ள அஞ்சுதற்குரிய கடவுள் அவரே அவர் ஓரவஞ்சனை செய்வதில்லை கையூட்டு வாங்குவதும் இல்லை அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள் ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அன்னியராய் இருந்தீர்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சுங்கள் அவருக்கே பணிபுரிந்து அவற்றை பற் அவரை பற்றி கொள்ளுங்கள் அவர் பெயராலே ஆணையிடுங்கள் அவரே உங்கள் புகழ்ச்சி அவரே உங்கள் கடவுள் உங்கள் கண்கள் கண்ட ஆற்றன்மிகு அச்செயல்களை உங்களுக்காக செய்தவர் அவரே உங்கள் மூதாதையர் எழுபது ஆள்களாய் எகிப்துக்கு போனார்கள் இப்பொழுதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை வானத்து விண்மீன்கள் போல் பெருகச் செய்துள்ளார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி மதுரை பாடல் திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு பல்லவி எருசலேமே கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக புகழ்வாயாக எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக சியோனே உன் கடவுளை புகழ்வாயாக அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார் உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசை வழங்குகின்றார் எருசலேமே கடவுளாம் புகழ்வாயாக அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார் உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கின்றார் அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார் அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது எருசலேமே கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நெறிகளையும் அறிவிக்கின்றார் அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை அவருடைய நெறிகள் அவர்களுக்கு தெரியாது எருசலேமே கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக நச்செய்தி வாசகம் மானிட மகனை கொலை செய்வார்கள் அவர் உயிருடன் எழுப்பப்படுவார் மத்திய எழுதிய நச்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டு இருக்கும் போது அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள் அவர்கள் கப்பர் ராகமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருடன் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார் மற்றவரிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார் ஏசு அவரிடம் அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவரல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையா இருக்கக்கூடாது எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நானே தைக்கான் பாய் அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்